அரவிந்த் சாமி அப்படியே தக தக தகன்னு மின்றானே.
இப்பெல்லாம் நான் முகத்துக்கு பேன் லவ்லி எல்லாம் போடுறேன், அதான் கொஞ்சம் கலரா தெரியுறேன்.
அவன் என்னத்த போட்டாலும் கறிக்கட்ட கலர்ல தான் இருப்பான். அதனால நாங்க எதையும் கண்டுக்கிறது இல்லை. அவன் தான் இது ஏன்டா காசு தனியா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அப்பன் சொல்றதெல்லாம் கேளுடாம அவனே, அப்புறம் அப்பனோட காசை அப்படி தனியா கரைக்காதடான்னு சொல்றேன், ஆனா கேட்க மாட்டேங்கிறான்.
அம்மா இங்க பாருமா அப்பாவ. யோ, கல்யாண வீடு கையை கால் நீட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்க இங்க நடக்கிறது வேற.
ஏடி, கல்யாண வீட்டுல வந்து கூட சிரிச்சு பேசக்கூடாதுன்றியே, என்ன ஒரு நியாயம்?
ஒரு வெங்காயமும் பேச வேணாண்டா, வாயை முடிக்கிட்டு இருடா.
ஏனே நம்ம ஊர்ல எத்தனை பேர் வீட்டுல என்னென்ன பிரச்சனை, ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒவ்வொருத்தரும் பண்ணாததா? ஆனா என் வீட்டுல மட்டும் நான் என்ன பண்ணாலும் உத உழுகுதுனே. என் பொண்டாட்டி என்னைக்குதான் திருந்துவான்னு தெரியலண்ணே. பொண்டாட்டியை திருத்தணும்னு நினைக்காத, பொண்டாட்டிகிட்ட தோத்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
அது யார் சொல்றதுனே இல்லாம போயிருச்சு பாத்துக்கங்க.
ஏ ஜானகி, அப்ப நான் என்ன உன்னை முரட்டுத்தனமாவா நடந்துகிட்டு இருக்கேன்?
ஒரு காலத்துல நீங்களும் தானே என்ன அடிச்சீங்க, திட்டினீங்க, வீட்டை விட்டு துரத்துனீங்க, மறந்துட்டீங்களா?
அடி பாவி, அப்ப நடந்தது ஏண்டி இப்ப பேசுற? பேசணும்ல, இந்த மாதிரி நேரத்துல தானே பேசணும்.
யோ, உன் வாயால இந்த குடும்பத்திலேயும் நல்ல குடும்பத்துல பிரச்சனையை பண்ணி விட்டுறாதயா.
பயந்துட்டீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அவரை விட்டா யார் இருக்கா? அவருக்கு என்ன விட்டா யார் இருக்கா?
அம்மா, பையன் ஏதோ அழுதானாம்மா?
இல்லைம்மா, அழலை.
இல்ல, பால் டப்பி கொடுத்து விட்டேனே, அதை எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆ, அதெல்லாம் நான் வச்சிருக்கேம்மா, நீ அதெல்லாம் பற்றி கவலைப்படாத. நீ போ, அங்கே அந்த வேலையை பாரு, நாங்கள் இங்கே பார்த்துக்குறோம்.
ம் சரிம்மா. இந்த காலத்து பிள்ளைங்க குழந்தைய தூக்குறதுக்கே கஷ்டப்படுதுங்கன்னா பாத்துக்கங்களே.
ஆமாங்க, எங்கள் ஜூலினா ம் அம்மா சேலை கசங்கி போயிடுமா, நீ தூக்குமா நீ தூக்குமான்னு என்கிட்ட விட்டுறா. நமக்கு இதை விட்டா வேற என்ன வேலை? தூக்கிக்கிட்டு சுத்த வேண்டியதானே நான் தூக்கிக்கிறது.
எனக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்கக்கா.
ஏன்னா மொத்த பாரத்தையும் நான் தானே சுமந்துக்கிட்டு இருக்கேன், அதனால நான் தான் தூக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு அந்த கஷ்டமெல்லாம் இருக்காதுங்க.
ஒருத்தருக்கு உதவாங்கலைன்னா உடம்பு பரபரன்னு இருக்கும். காலையிலேருந்து உதவாங்கலை, அதான் இப்போ வேணும்னு உடம்பு தேடுது. கொடுத்துட்டா சரியா போயிடும்.
அப்பா நிரஞ்சா வந்துட்டியா சாமி? அப்பா பார்க்க வந்துட்டியா? எத்தனை நாள் ஆகி போச்சு நீ இங்க இருந்து போய். உனக்கு வந்து பார்க்கணும்னு தோணல தானே? இல்லப்பா, வேலைப்பா, லீவே கிடைக்கல. அதுவும் அக்ரிமெண்ட்ல இருந்து போயிருந்தேன். திடீர்னுலாம் லீவ் போட்டு வர முடியாதுல்ல.
என்னய்யா இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட, ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
என்னதான் அங்க விதவிதமான சாப்பாடு இருந்தாலும் நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி வருமா சித்தி?
ஏங்க வாங்க, நிரஞ்சன் வந்துட்டான், வாங்க வாங்க. நிரஞ்சன்.
சரி, நல்ல நாள் பெரிய நாள் அழாதீங்கப்பா, ஒன்றும் இல்லை. அப்பா அழலம்மா, அப்பா அழல. ஹாஸ்பிட்டல்லாம் போறீங்களாப்பா? செக்கப்லாம் எல்லாம் போறேன்ப்பா, எல்லாமே போயிட்டு தான் இருக்கேன். முடி எல்லாமே நரைச்சு போச்சு.
சத்து குறைஞ்சு போச்சான், அதான் முடியலன்னு அரைச்சி போச்சு. அதுக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். வயசாகி போனதுக்கு அப்புறம் என்னத்தை போய் பண்ணுறது? டையா அடிச்சுக்கிட்டு சுத்த முடியும், கண்ணு கெட்டு போயிடும்னு அதெல்லாம் அடிக்கிறது இல்லை.
சரிப்பா, நானும் அங்கே கேட்டிருக்கேன். அங்கேயும் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்யாணம் முடிச்சோடனே நம்ம அங்கே போயிட்டு உங்களுக்கு உடம்புல ஃபுல்லாக செக்அப் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடலாம். சரியாப்பா?
சரிப்பா.
நிரஞ்சன், என் தங்கம் வந்துட்டியா? ரொம்ப அழகா இருக்கிற என் நிரஞ்சன், என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என் பிள்ளைக்கு.
என்ன பெரியம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏண்டா, உன் அக்காவெல்லாம் பார்க்கணுன்னு உனக்கு தோணவே இல்லைல்ல?
என்னக்கா இப்படி சொல்றா? அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா. நிரஞ்சன் சித்தப்பா எப்படி இருக்கீங்க? அடே துர்வா குட்டி, செமத்தா வளர்ந்துட்டீங்களே. நான் நல்லா இருக்கேன் தங்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அடே அன்பு குட்டி, நல்லா வளர்ந்துட்டீங்களே, கவனிக்கவே இல்லடா குட்டி. நான் இங்க இருந்து போகும்போது எல்லாம் பொடுசா இருந்துச்சுங்க, இப்ப எல்லாம் இம்புட்டு தூரம் வளர்ந்துருச்சுங்க. வாய் கூட கொஞ்சம் திக்கணமா இருந்துச்சுல்லக்கா, இப்ப சரியாயிடுச்சா?
ஆமாண்டா, ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டு தான். 1 இயராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ நல்லாயிட்டா.
ஓ சரிக்கா சரிக்கா.
அதுவும் பிறவியிலே இருந்திருந்தா கொஞ்சம் கஷ்டம்னாங்க. அது திடீர்னு இந்த மாதிரி ஆனிச்சுனோடனே அப்புறம் அது ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து மாற்றியாச்சு. அதெல்லாம் சரி, இங்கே ஒரு ஆள் உன்னையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்துச்சு, இந்த ஆளை பார்த்தியா?
யாரு?
அங்கே போடி.
ஆஹா, பயமா இருக்குமா.
பயமா இருக்கா? என்ன பக்கவா? நான் என்ன கரடியா சிங்கமா புலியா பயமா இருக்கிறதுக்கு?
போடி, மாமா அப்பதான் உனக்காக சாக்லேட் வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடுப்பாரு, போ.
ஐ சாக்லேட், சாக்லேட் எங்க வச்சிருக்கீங்க?
ஏய் சாக்லேட், நான் உனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையே.
அம்மா எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையாம்மா?
மாமா பொய் சொல்றாங்க, நீ மாமான்னு கூப்பிட, அப்பதான் தருவாங்க.
அம்மா எனக்கு சாக்லேட் கொண்டு வந்தீங்களா?
பாத்தியா? என் மருமகளுக்கு கொண்டு வந்திருக்கனே.
எனக்கு ரெண்டா?
மொத்தமும் உனக்கு தான். அப்ப எனக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சாப்பிடலாம் சரியா? உன்னை இப்படி பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிரஞ்சன். எனக்கு தான் பெரியப்பா, என்னதான் நம்ம அங்க இருந்தாலும் உங்க எல்லாத்தையும் தான் ஒவ்வொரு நாளும் தேடும். நம்மளே எடுத்துக்கிட்ட குரூப் போட்டோவை தான் ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துக்கிட்டு அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேன். எப்படா உங்களை எல்லாம் பார்க்க வருவோம், ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா ஓடி வந்துருவோம்னு நினைச்சேன். அந்த மாதிரி இந்த விசேஷத்துக்கு வந்தாச்சு.
அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அத்தையை இனிமேல் நம்ம வீட்டிலே இருக்கட்டும், நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போகலான் இருக்கோம். என்ன சொல்கிறீங்க?
அப்பாடி அப்பா, என் மரும வாயிலேருந்து இப்பயாவது என்னை கூட்டிட்டு போய் வைக்கணும்னு தோணுச்சே.
ஏத்த நீங்கள் தான் அங்கே வந்து இருக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன உங்களை வர வேணாம் போக வேணாம் நான் சொல்கிறேன்?
அண்ணி அதெல்லாம் இல்லை அண்ணி, நானே பார்த்துக்கிறேன். இத்தனை வருஷம் நான் தானே பார்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா அம்மா என் கூடயே இருக்கட்டும், அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு நானே பார்த்துக்கிறேன்.
எம்மாடி, இத்தனை வருஷம் நீ பார்த்த, இப்ப நாங்க பாத்துக்கிறோமா?
ஆமாம்மா, வயசான காலத்துல ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றுனாலும் அப்படி எதுவும் நடக்காது அப்படின்னாலும் அது பொண்ணு வீட்டில் இருந்தே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதுல்ல. பையனும் ஒன்று பார்க்கணுமில்ல. நாங்களும் வயசாகி போச்சு, எங்களுக்கும் இந்த மாதிரி நிலமை வராதா? அதுக்காக தான் சொல்கிறேன், நாங்கள் பார்த்துக்குறோம். பையனை பெற்று அதுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுங்களை ஒரு நல்ல வாழ்க்கையை செட்டில் ஆகும்போது தான் தெரியுது நம்ம போய் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு. இனிமேல் என் மாமியாரை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு மருமகளாக என்னோட பொறுப்பு. அதனால் என் மாமியாரை நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னா சரி, கூட்டிட்டு போகட்டும் விடு. இல்லை நீ அது நீ என்னத்த சொல்றீங்க? நான் என்னத்த சொல்றது, ரெண்டு பிள்ளைங்க வீட்லயும் இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். சரி, அப்ப இந்த வீட்டில் ஒரு மாதம் அந்த வீட்டில் ஒரு மாதம்னு இருந்துட்டு போங்க. சரிங்கம்மா.
ஓம் கணபதியே நமக. ஓம் கஜமுகனே நமக. ஓம் தூமகேதாவே நமக. ஓம் விக்னராஜாயே நமக. ஓம் ஏரம்பாயே நமக. ஓம் ஸ்ரீ மகாகண ஸ்ரீ மகாகணபதியே நமோ நமக.
அம்மா, இதெல்லாம் எதுக்குமா பண்றாங்க?
பொண்ணும் மாப்பிள்ளையும் புது வாழ்க்கையை தொடங்க போகிறாங்கல்ல, அப்போ தேவர்கள் கடவுளோட ஆசீர்வாதம்லாம் இருக்கணும்னு தான்.
ஓ அப்படியா, சரிம்மா.
பையன் தான் துரு துருன்னு கேள்வி கேட்பான்னு பார்த்தா பையன் வாயை திறக்க மாட்டேங்கிறான். பொண்ணு மட்டும்தான் எந்த கேள்வி இருந்தாலும் டப்பு டப்பு டப்புன்னு கேட்கறான்.
ஏ காவியா, சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கல்லடி.
ஆ ஆமாண்டி, இந்த பூவுக்கே ஏதோ லேக்ஸ் கணக்கில் செலவானுச்சாமா.
செம்மையாக பண்ணியிருக்காங்க போ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடத்துலலாம் அப்புறமேட்டு போகிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ கல்யாணம் முடியட்டும், நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
ஏமா பேரன் என்ன நல்லா இருக்கா தானே? அழுதுட்டு எதுவும் இல்லைல்ல?
சம்மந்தியம்மா தாங்க வச்சிட்டு இருக்காங்க. அவன் தான் கூட்டத்தை பார்த்தாலே சிரிச்சு பொம்மால அடிச்சிட்டு இருப்பானே. தனியாக இருந்தால் தான் அழுவான். அதனால ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி வச்சுக்கிறாங்க. அதனால அழலை.
சரிம்மா சரி.
நிரஞ்சன், நீ சத்தியமா வருவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா.
ஏ மச்சி, நீ எல்லாம் எங்ககிட்ட பேசவே பேசாத. 3 வருஷமா ஒரு கான்டாக்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ பாட்டுக்கு எங்களை எல்லாம் மறந்துட்டல்ல.
ஆமாண்டா, முதல்ல எல்லாம் எங்ககிட்ட எவ்வளோ ஜாலியாக பேசுவ. 3 இயர்ஸாக ஒரு விஷயமாவது எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பியா? இல்லை ஒரு ஃபோன் காலாவது பண்ணியிருப்பியா?
ஏ பாவம்பா, எதுக்குப்பா அவனை ஓட்டுறீங்க?
ஏய் சாரிப்பா, ஒர்க் ப்ரெஷர், அதுவும் இல்லாமல் எல்லாருடைய நம்பருமே மிஸ் ஆயிட்டு, அதனால தான் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் பூவேலி கிட்ட மட்டும் எப்படி பேசணும்னு தான் எனக்கு தெரியல.
ஏ அவன் எங்கடா என்கிட்ட பேசினான்? நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவனோட நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் நான் மெயில் பண்ணி அதுக்கப்புறம் தானே அவன்கிட்ட மேரேஜுக்கு நீ வந்தே ஆகணும்னு சொன்னதே. என்ன நிரஞ்சன், இல்லைன்னா இது கூட வந்திருக்க மாட்டல்ல?
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சரி, வந்ததுதான் வந்த, ஏதாவது வாங்கிட்டு வந்தியா இல்லை அப்படியே எங்களை எல்லாம் ஏமாத்தணும்னு வெறுங்கையோட வந்தியா? சி கவலையப்படாத மச்சி, உனக்காக நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன் மச்சி. நம்பலாம் தானே? நம்ப மச்சி, நம்பிக்கை தான் வாழ்க்கை. என்னை ஏமாத்தணும்னு நினைச்சாலும் முடியாது, பாத்துக்கிறேன்.
சரி சார், இந்த வெட்டிங் போய் வந்துட்டு போகணுன்னா மறுபடியும் எப்போ எப்போ வருவீங்க?
உனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்லு, உடனே வந்துடுறேன்.
அட பாவி, நானே ஃப்ரீ பேர்டாக சுற்றிட்டு இருக்கலாம் இருக்குங்க, நீ வேற கல்யாணம் அது இதுன்னு இருக்க. சிங்கிள் தான் மச்சி கெத்து. மேரிட்லாம் அனுச்சுன்னா குடும்பம், குழந்தை, குட்டி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதெல்லாம் பற்றி யோசிக்க கூட என்னால் முடியாது.
கேங்ல ஒருத்தனுக்காவது முன்னாடி கல்யாணம் ஆகும்னு பார்த்தா ஒருத்தனுக்கும் கல்யாணம் ஆகல கடைசி வரைக்கும்.
நம்ம சத்யாவுக்கு காலேஜ் படிக்கும் போதுலேருந்து வரன் வந்துச்சு, இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் பேசி முடிவாகல.
சும்மா போகிற சங்க ஊதிக்கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி என்னைய ஏன்டி சொல்கிறீங்க? நானே இப்போதான் ஃப்ரீ பேர்டாக இருக்கேன். என்னை படுத்தலைன்னு உங்கள் யாருக்கும் தூக்கம் வராதுல்ல?
ஏமா மந்திரமெல்லாம் சொல்லியாச்சு, மாப்பிள்ளையும் பொண்ணையும் வர சொல்லுங்கம்மா. ஆ சரிங்க ஐயரு. அம்மா மாப்பிள்ளையும் பொண்ணு அழைச்சிட்டு வர சொல்றாங்க. பூவிலி கிட்ட சொல்லுங்க. பூவிலி கிட்ட சொல்லுமா, பூவிலி கிட்ட சொல்லுங்க.
எம்மாடி பூவிலி, மாப்பிள்ளை முன்னே அழைச்சிட்டு வர சொல்றாங்கம்மா. ஆ சரிங்கம்மா, நான் தான் போய் கூட்டிட்டு வரேன். சரிப்பா, நீங்கெல்லாம் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
எனக்கு தெரிஞ்சு எந்த பிள்ளையுமே இந்த மாதிரி அப்பாவுக்கு ஒரு துணை வேணும்னு நினைச்சதே கிடையாது. ஆனா உங்க புள்ள கெட்டிக்காரி, எப்படியோ உங்க மனசை மாத்தி கல்யாணத்துக்கு தயாராக்கிட்டால.
ஐயோ, நான் எங்கெங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். வேண்டவே வேண்டாம் வேண்டவே வேண்டான் இருந்த புள்ள எங்க கேட்குறா? ஏங்க, நம்ம உடம்பு நல்லா இருக்க வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வயசான காலத்துல தான் நமக்கு ஒரு துணை இல்லையேன்னு வருத்தப்படுவோம். புள்ள நல்லபடியாக தான் யோசிச்சிருக்கா. இந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு துணைன்னு ஒன்று வேணும். உடம்பு சரியில்லைன்னு ஒரு படுத்த படுக்கையானோம்னா கூட நமக்காக ஒரு துணை இல்லைன்னு அன்னைக்கு வருத்தப்படுவோம். அந்த வருத்தத்தை நீங்கள் படக்கூடாதுன்னு நினச்சிருக்கா. இது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் ஏற்றுக்கணும்.
ஆமாங்கய்யா, இப்ப எங்க லிங்கத்தெல்லாம் பாருங்க, எப்படி இருந்தா அப்படி. அவங்க மனைவி இறந்ததுக்கு அப்புறம் அவரு ரொம்ப தடுமாறி போயிட்டா அப்படி சமைக்க வைக்க. இப்போ ஒருத்தவங்க வந்துட்டாங்க. இப்ப பாருங்க, அவருக்கு உடம்பு முடியல, பழசெல்லாம் மறந்துட்டே இருக்காரு ஒவ்வொன்றமா. இப்ப அவங்க தானே இருந்து பாத்துக்கிறாங்க. இப்ப அவங்களும் இல்லைன்னா நிலைமை என்ன ஆகுறது?
அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு ஆகக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. நல்ல விஷயம் தானே. என்னத்த சொல்றதுனே ஒன்றும் தெரியலங்க.
அப்பா கிளம்பிட்டீங்களா?
பார்த்து பார்த்து என்ன அவசரம், பொறுமையா வாமா.
அப்பா ஐயர் பொண்ணையும் மாப்பிளையும் கூட்டிட்டு வர சொல்லிட்டாங்க, வாங்கப்பா.
அம்மா, எனக்கே கூச்சமா இருக்குமா.
ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கூச்சமா இருக்குன்னு சொன்னா எவ்வளோ இது? நீங்க முதல்ல வாங்கப்பா.
ஐயோ, இந்த வயசுல போய் கல்யாணம், அதுவும் எல்லாரும் இருக்க ஊரையே திரட்டிட்டு வந்துட்டு எனக்கு கல்யாணம் எப்படிமா?
ஏப்பா, நீங்க இந்த மாதிரி எதுவுமே உங்களை சங்கடப்படக்கூடாது, யாரும் உங்களை தப்பா பேசிடக்கூடாதுன்னு தான் ஒரு ஊரையே ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் பத்திரிக்கை வச்சு வர வச்சிருக்கேன். கம்முன்னு வந்து நிற்கிறீங்க, தாலியை அம்மா கழுத்துல கட்டுறீங்க, அப்புறம் டக்குன்னு நம்ம வீட்டுக்கு போய் விருந்தை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை தொடங்குறீங்க. வாங்கப்பா.
அதான் பொண்ணே சொல்லியாச்சுல, வாங்கியா போவோம்.
நீங்க அப்பாவை முன்னாடி கூட்டிட்டு போங்க, நான் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, நீ போ, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
வாங்க சார், வாங்க.
வாங்க மாப்பிள்ள சார், வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க.
அம்மா கிளம்பிட்டீங்களா? அப்பா அம்மா எம்மாடி, அது என்னம்மா என்னம்மா அலறீங்க? இல்லடா பாப்பா, இது ஆனந்த கண்ணீர் தான். என் வாழ்க்கையில் முதல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சது. அதில் பல கஷ்டம் நஷ்டம்னு எல்லாத்தையும் அனுபவிச்சு பறி கொடுத்து என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு உன்னால தான் பாப்பா எனக்கு இன்னொரு வாழ்க்கை அமைய போகுது. அதை நினச்சி மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாப்பா. அம்மா, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு தானம்மா நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இப்பயும் சொல்கிறேன் பாப்பா, உங்கள் அம்மா அளவுக்கு உங்களை என்னால் பார்த்துக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன்ப்பா. அம்மா, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா கல்யாணம் முடிஞ்ச கையோட அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை, அவங்க எப்படி எப்படியோ வாழ்வாங்கம்மா. ஆனால் நீங்கள் நான் சொன்ன உங்களை அம்மாவா நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்ன உடனேயுமே நீங்கள் உங்கள் கர்ப்பப்பையை கூட அங்கே தானமாக கொடுத்துட்டு வந்துட்டீங்க. எதுக்காக? வேற ஒரு குழந்தை பிறந்தா என்னைய நீங்கள் வேற ஒருத்தியாக பார்த்துருவீங்களோன்னு மனசு என்றைக்கும் உங்களுக்கு வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். அந்த காரணம் தான் அப்பாவும் மனசை மாத்துனுச்சு. இப்போ வரைக்கும் சொல்கிறேம்மா, நான் இதுக்கப்புறமும் சொல்கிறேம்மா, நீங்கள் என்றைக்கு எனக்கு அம்மா தான். என் அம்மா இடத்த உங்களால் நிரப்ப முடியுமான்ட்டா கேட்காதீங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு எப்பயோ வந்துட்டீங்கம்மா.
பரவாயில்லையே, புள்ள நல்லா பேசுறா கருத்தா.
அந்த ஒரு காரணம் தான் பாப்பா. உன்னை தவிர வேற எந்த பிள்ளையும் நான் எதிர்பார்க்க கூடாதுன்னு தான் பாப்பா அந்த மாதிரி பண்ணினேன். வேற ஒருத்தங்களா இருந்தா கூட இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியலம்மா. நீங்கள் வாங்கம்மா, மணமேடையில் ஐயர் கூப்பிட்டாரு, நீங்கள் தான் வந்து நிற்கணும். வாங்கம்மா. ஒரு மாதிரி பயமாக இருக்குமா. இதுக்கு முன்னாடி சார் கிட்ட எப்படி எப்படிலாம் பேசியிருக்கோம். ஆனால் கல்யாணம் அதான் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கு. அப்பா அங்கே வெக்கப்பட்டுட்டு இருக்காரு, உங்களுக்கு சங்கட்டமாக இருக்கா? ரெண்டு பேரும் வச்சு எங்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடாதீங்க. கம்மனு வந்து நான் நில்லுங்க சொல்லிட்டேன். சரிம்மா. அடிங்க மேலத்தை, கொட்டுங்க தாளத்தை. எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கல்யாணம்.